கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம். நான் இப்போ பேச போகிற வார்த்தை ஐந்தாவது வார்த்தை. கர்த்தர் தாகமாயிருக்கிறேன்னு சொன்ன வார்த்தை. ஐந்து காயம் என்ற ஆண்டவர் சிலுவையில் மரித்த ஐந்தாம் வார்த்தை தாகமாயிருக்கிறேன். இந்த நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் மாமிச சரீரமாக வாழ்ந்த இறுதி நாள். யோவான் 19:28. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். அவர் படைத்த படைப்புகளின் தாகம், ஏவாளுக்கு நடுமரத்தின் கனியின் மேல் தாகம், ஆகானுக்கு பொருளாசையின் மேல் தாகம், ஆகாபுக்கு நாபோத்தின் கீரை கொள்ளையின் மேல் தாகம், யோகாசிற்கு நாகமானின் வெகுமதியின் மேல் தாகம், யூதாசிற்கு 30 வெள்ளிக்காசின் மேல் தாகம். நாமும் இப்படிப்பட்ட தாகத்தின் மேல்தான் தாகமாயிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய தாகம் எப்படிப்பட்டதாயிருக்கிறது? நம் பாவத்தை மன்னிப்பதில் தாகமாயிருந்தார். நம் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவதில் தாகமாயிருந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாக்க தாகமாயிருந்தார். நம்மை மீட்டெடுக்க தாகமாயிருந்தார். இன்னக இறைவன் மண்ணகம் வந்து தாம் படைத்த படைப்பின் மேல் தாகமாயிருந்து ஒரு அங்கமாய் வாழ்ந்து இருந்து படைக்கப்பட்ட மானுடன் மாதிரி மரித்தார். வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக இயேசு சிலுவையில் தாகமாயிருந்தார் என்றார். சிலுவையில் அநேக பாடுகள் அனுபவித்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்க தாகமாயிருந்தார். அவர் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டது, அவர் இறப்பு முன்னறிவிக்கப்பட்டது, மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்திருப்பது முன்னறிவிக்கப்பட்டது. தேசாதிபதிகள் இயேசு கிறிஸ்துவை கொண்டு போய் சிலுவையில் அறைய நிறுத்தினார்கள். அவர் வஸ்திரங்களை களைந்து ஒரு சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி, தலையில் முள்முடி சூட்டி, கை கால்களில் ஆணிகளால் கடாவப்பட்டு, முகத்தில் அறைந்து, ஈட்டியால் குத்தி, கடற்காளானை தாகமாக இருக்குதுன்னு சொன்னப்போ அதை ஒரு குச்சியில் தோய்த்து அவர் வாயில் வைத்தார்கள். அவர் அதை வாங்க மறுத்துவிட்டார். இவ்வளவும் சகித்த இயேசு கிறிஸ்து நினைத்திருந்தால் ஒரு நிமிடத்தில் தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருப்பார். கசப்பு காளானை மதுரமாய் மாக்கிய அவருக்கு இவை எம்மாத்திரம்? தேவசித்தம் நிறைவேற தாகமாயிருந்தார். இவற்றை நிறைவேற்றினார். நம்முடைய பாவத்தை போக்கவும் சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது சாராளின் வீட்டிலிருந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரை வீட்டை விட்டு அனுப்பும்போது ஒரு துருத்தியில் தண்ணீரும் அப்பமும் கொடுத்து குழந்தையோடு அனுப்பினார்கள். அந்த வனாந்தரத்தில் சுற்றி திரிஞ்ச போது தண்ணி எல்லாம் தீர்ந்துருச்சு. அப்போ தண்ணி இல்லாமல் குழந்தை சாகிறத பார்க்க முடியாமல் அவள் அழுதுட்டு இருந்தபோது கர்த்தர் வந்து நீரூற்றைய அந்த வனாந்தரத்தில் நீரூற்றை ஏற்படுத்தி கொடுத்தாரு. சிம்சோன் கழுதையின் தாடை எலும்பை முறித்து பெலிஸ்தியருக்கு விரோதமாக 1000 பேரை கொன்றான். அப்பொழுதும் தாகமாயிருந்த அவனுக்கு பள்ளத்தாக்கில் நீரூற்றை ஏற்படுத்தி அவன் தாகத்தை தீர்த்தார். தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடி பொருளாய் நினைக்காமல் தம்மைத்தாமே வெறுத்து அடிமையின் ரூபமெடுத்து கீழ்ப்படிந்தவராய் உலகத்தில் வாழ்ந்தபோது ஆத்தும தாகமாயிருந்தார். பாவிகளை சிநேகித்தார், குருடரை பார்வையிடச் செய்தார், செவிடரை கேட்கச் செய்தார், ஊமையரை பேச வைத்தார், மரித்தோரை எழுப்பினார். 30 வருடம் குளக்கரையில் இருந்தவனை எழுந்து நட என்று சொன்னார். இன்னும் பல அற்புதங்களை செய்த தேவன் தாகமாயிருந்தார். கள்வனை பார்த்து இன்று நீ என்னோடு பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். நித்திய நித்தியமாய் இறையுடன் இறைத்தந்தையின் தண்டனையில் இருந்து தப்புவிக்க தன்னைத்தாமே ஒப்பு கொடுத்து 33.5 வருடம் வாழ்ந்து மூவரில் ஒன்றாக இணைந்த தருணத்தை எதிர்நோக்கி தாகமாயிருந்தார். இறைமைந்தன் மறுபடியும் இணையும் தருணத்தை நோக்கி தாகமாயிருந்தார். அவர் வருகை சமீபமாயிருக்கிறது. சீக்கிரமாய் அவர் மேல் தாகமாயிருந்து புத்தியுள்ள 5 கன்னிகைகளைப் போல நாமும் புதிய மணவாட்டி சபையில் இருக்கிற எல்லோரும் இயேசு கிறிஸ்து வருகையை அறிந்து தாகமாயிருந்து அவர் தாகமாக இருந்தாலே அவர் நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார். நாம் அவரை நம்மை பார்க்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் அவர் மாதிரி பாடுபட முடியாது. ஆனாலும் நம்ம பார்க்குறவங்களுக்கு சின்ன சின்ன ஊழியங்கள் செய்யலாம். அப்புறம் என்னுடைய தாகம் என்னன்னா, இந்த போர்டில் இருக்கிறதுல ஏதாவது ஒன்று நான் வந்து நிறைவேற்றணுங்கிறது என்னோடய தாகம். பாஸ்ட் வந்து வார வாரம் போதிக்கிறாரு, அதன்படி நடந்து அது மாதிரி நாமளும் நடக்கணும். வாய்ப்பளித்த பாஸ்டருக்கு நன்றி.